போச்சம்பள்ளி பகுதியில் காங்கிரஸ் கட்சியினர் கடை கடையாக சென்று வாக்கு சேகரிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் உள்ள கடைகளில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் துரை தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் வாக்கு சேகரித்தனர். இந்தியா கூட்டணியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சிக்கு வேட்பாளர் கோபிநாத் அறிவிக்கப்பட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் கூட்டணி கட்சியினர் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக தலைமையில் காங்கிரஸ் கட்சிக்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் இருந்து வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தேர்தல் பொறுப்பாளர் துரை தலைமையில் இன்று போச்சம்பள்ளி வணிக கடைகளுக்கு சென்று துண்டு பிரச்சுரம் வழங்கி வாக்கு சேகரித்தனர். வாக்கு சேகரிப்பின் போது பேசிய துரை, பெண்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம், கல்விக்கடன் ரத்து உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை கூறி காங்கிரஸ் கட்சிக்கு வாக்குகளை சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது போச்சம்பள்ளியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் முன்னாள் வட்டார தலைவர் ஆசிரியர் சுப்பிரமணி ஜி. சிவலிங்கம், ஊடகப் பிரிவு தலைவர் கணேசன், கார்த்திக் முனுசாமி, மடத்தனூர் ஆறுமுகம், மாரியப்பன், தேவராஜ், மகளிர் அணி தலைவி முருகம்மாள், கோவிந்தராஜ், ரவி மற்றும் காங்கிரஸ் பலர் உடனிருந்தனர்.